வணக்கம், ஆயுபவான், குட் ஆஃப்டர்நூன். என்னன்னு சொன்னால், இந்த ரோமானியா வேக்கன்சிக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க தானே, அதில் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவர்கள் வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க ஒன்பது பேர், சரியா? அதில் வந்துட்டு மிச்ச பேருக்கு நான் கட்டின பேலன்ஸ் எட்டு பேருக்கு அனுப்பிட்டேன். இது வந்துட்டு நான் லோகநாதன் ஐயா முல்லைத்தீவில் இருக்கிறவர், அவர் ரிசிப்ட் இது, அவருக்கு பேங்க் அந்த இது இல்லை, அப்பு இல்லை. அடுத்து வந்துட்டு ரொமானியா வேகன்சிக்கு இன்னும் ஒன்பது பேர் வேணும், சரியா? அப்படி இருக்கிறாக்களுக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மூணு இதுல உங்களுக்கு மூணு நாளைக்குள்ள உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தரேன், சரியா? ரோமானியா, இத்தாலி, சைப்ரஸ் மூணு நாட்டிலையும் வேலை இருக்கு. அடுத்து வந்துட்டு இந்த என்னன்னு சொன்னா, இந்த சும்மா ஆக்களை போலியான ஆக்களை நம்பி ஏமாறாங்க. ஏஜென்ட்ஸ் உண்மையா இருந்தாலும் சொல்லுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் ஒன்று செஞ்சு தரேன், எடுத்தாரேன் ஆட்கள். அடுத்து வந்துட்டு இந்த என்னன்னு சொன்னா, எல்லா நினைப்பீங்க, இவன் என்ன எல்லா வேலையும் செய்யறான், எல்லாம் எல்லாம் செய்யறான், ஆஹ் உழைச்சான் வாங்குறான் செய்யறான், சந்தோஷமா இருக்கான்னு சொல்லி. சந்தோஷம் இல்லை, என் வாழ்க்கை வந்து டிஃப்ரெண்ட், சரியா? ஏன் நான் இதெல்லாம் செஞ்சுட்டு என்னன்னா, என் பழைய கால ஃபாஸ்ட் அந்த பழைய காலத்து வாழ்க்கையை மறக்கிறதுக்காண்டியா நான் இதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கேன். நீங்க பார்க்கலாம், என்ன இங்கே பாருங்க, நீங்க இப்படி பாருங்க, என் லைஃப்பை வந்துட்டு எல்லாம் நான் மறக்கணும்னு சொல்லி இந்த அந்த லேப்டாப் அந்த பார்க்கக்குள்ள எனக்கு அந்த ஃபைவ் மூணு வருஷம் இதே ஒன்பது வருஷம் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். நான் அதை மறக்கணும்னு சொல்லியா இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கேன். மற்றபடி ஒருத்தர் என்னோட கோபம் காட்டானா அதுல நான் பேச இன்ட்ரெஸ்ட் காட்டலை. ஏன்னு சொன்னா உன்னை மறக்கிறதுக்கு கொண்டு செய்யத்தான் வேணும். ஓகே, எல்லா வேலையும் இருக்கு. அடுத்து வந்துட்டு துபாய்க்கு வந்துட்டு இந்த செக்யூரிட்டி வந்து தேவை. நாற்பத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கணும். ஆயிரத்தி நானூறு திரம் சம்பளம். அடுத்து சாப்பாடு ரூம் எல்லாம் ஃப்ரீ. ஓகே, அப்படின்னு எல்லாம் ஓகே சரி.